அம்மா,
சொல்லுப்பா.
இந்த நேரத்தில் இங்கே வந்து
சரிப்பா. சரி.
நிறைய கண் பார்வை அதிகம்.
சரிப்பா.
சரியா?
ம்.
ம்? உன்னோட இடத்துல ரெண்டாவது வர எடுத்திருக்க இடத்துல கொஞ்சம் பார்த்துரு.
ரெண்டாவது எனக்கு ஒன்று போட்டுருக்கேன்ப்பா.
ரெண்டாவது.
சரிப்பா.
உன் புள்ள மேலே ஒரு கரு.
சரிப்பா.
சரியா?
ம்.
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 அதனோட நிலைக்கு படுக்க வைக்கிற நிலையில இருக்கு.
ம். சரிப்பா.
ஒரு 3 நாளைக்கு கனி சுற்றி போட சொல்லு.
சரிப்பா.
நான் காப்பாற்றி கொண்டு வந்து சேர்த்துட்டேன்.
சரிப்பா.
சரியா?
ம்.
3 நாளைக்கு கனி வெட்டி போட சொல்லு.
ம்.
யார் இடத்துலையும் போய் சாப்பிட வேணாம்னு சொல்லு.
ம். சரிப்பா. இப்போ அவங்க இதுக்கு போயிருக்கிறாங்க, அவங்க மாமியார் வீட்டுக்கு.
சரியா? அது ஒரு பிரச்சனை இல்லை.
சரிப்பா.
சரியா?
ம்.
நல்ல இடம் தான் அங்கெல்லாம்.
சரிப்பா.
ஆ?
ம். அவங்க ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
இந்த இடத்துக்கு என் இடத்துக்கு என் மண்ணில் காலை வச்சுட்டு போயிடுச்சு.
நாங்கள் யாருக்கும் கெடுதல் நினைக்கலையேப்பா. ம். ம்.
நல்லா இருக்கும்.
சரிப்பா.
ஆனால் அந்த மண்ணில் வந்து ஏகப்பட்ட போட்டி பொறாம அலக்கழிச்சு நிப்பாட்டிட்டாங்க.
ம். பொறாமை இருக்குதுப்பா. சரிப்பா. ம்.
சரியா?
ம்.
இந்த இடத்துலையும்
ம். ம்.
சில பொறாம இருக்கு.
சரிப்பா.
உன் சொந்தத்தில் 3 பேர்.
ம். சரிப்பா.
ஒன்று உன் ரத்தம், ஓ ரத்தம் ஒன்று.
சரிப்பா. சரிப்பா. ம்.
சரியா?
ம்.
உன் கணவர் வழி ரத்தம் ஒன்று.
சரிப்பா.
சரியா இல்லையா?
ம்.
வெளியாள் ஒன்று.
ம்.
ஆ?
ம்.
பறிச்சு கொட்டுறாங்க.
ம்.
ஆ?
அவங்கள நீங்களே பார்த்துக்குங்க.
இன்னும் இன்னும் என் கொஞ்சம் அவ்வளோ செஞ்சு இன்னும் பிடுங்க நினைக்கிறாங்க, தூண்டி விடுறாங்க.
நான் யாரையும் கெடுதல் நினைக்கல. அதான் அதான் சாமி. ஆமாப்பா, ஆமாப்பா, அப்படித்தான் நடந்துகிட்ருக்குது.
சரியா? ஏகப்பட்ட விஷயம் சொல்லி கொடுத்தாச்சு.
அப்படிதான் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
யாருக்கு? உன் சம்மந்திக்கு.
அதான் அதான் சாமி.
ஆ?
ம்.
உன் ரத்தமே ஏகப்பட்ட விஷயம் சொல்லி கொடுத்து தான் நடந்த பிரச்சனை.
என் ரத்தமே செய்யுது. ம். சரி சாமி.
போன வாக்கு வேற, வந்த வாக்கு வேற.
வந்து
போகும்போது நல்ல வாக்கில் போணுச்சு, வந்த போது என்ன வாக்கு வந்துச்சு பத்தியா?
சரிப்பா. ம். அதான் கேட்குறேன்.
ஆ?
ம். அது நீங்களே பார்த்துக்குங்க.
பார்த்துக்க. தான் புள்ள அங்கே இருக்குங்கிற யோசனை இல்லாமல் இருக்காங்க.
இல்லைங்க, இல்லைங்க, இல்லை, இல்லைப்பா, இல்லைப்பா, இல்லைப்பா.
ஆ?
நீங்கள் தான் அவங்களுக்கு பார்த்து இது பண்ணி.
என்ன சாதாரணமாக நினைக்க வேணாம்.
சரிப்பா.
உன் குடும்பத்தில் என் இடத்துல இருக்கிறாங்களேன்னு நான் பார்க்குறேன். இல்லை அவங்க போன இடம் அப்படி எனக்கு சேராத இடத்துக்கு போயிட்டு வந்தாங்க.
ம். சரிப்பா.
சொல்ல மாட்டேன்.
சரிப்பா.
சரியா?
ம்.
புடப்பா கனி.
அங்கே யாரா?
கனி கனி.
உனக்கு சுற்றி போட்டுக்க.
சரி.